வணக்கம். நாம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களின் மிகச்சிறந்த படங்களை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இது பகுதி எட்டு. பட வரிசை என்று பார்த்தால் பத்தொன்பதாவது திரைப்படம் குருதி புனல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தமிழிலும் தெலுங்கிலும் ஒரு சேர வந்த படம் இந்த படம். தெலுங்கில் துரோகி என்ற தலைப்புடன் வெளிவந்திருந்தது. இந்த படம் துரோகால் என்ற கோவிந்த் நிஹலானி அவர்களுடைய இந்தி படத்தின் ரீமேக். இதில் நஸ்ருதீன் ஷா, ஓம்பூரி, ஆஷிஷ் வித்யார்த்தி போன்ற பல திறமையான நடிகர்கள் நடித்திருந்தார்கள். தமிழில் திரைக்கதை வசனம் எழுதி தயாரித்தவர் நம் கலைஞானி கமல்ஹாசன் அவர்கள். டைரக்ஷனையும் சினிமோட்டோகிராஃபியும் செய்தவர் பி சி ஸ்ரீராம் அவர்கள். இசை மகேஷ் மகாதேவன். இதில் பாடல்கள் இல்லை, வெறும் பின்னணி இசை மட்டுமே இருந்தது. கமலுடன் இணைந்து நாசர், அர்ஜுன், கௌதமி, டைரக்டர் கே விஸ்வநாத் அவர்கள், நிழல்கள் ரவி மற்றும் பலர் இதில் நடித்திருந்தனர். இது தமிழ் மற்றும் தெலுங்கில் ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம். கமலும் அர்ஜுனும் நண்பர்கள், இரண்டு பேரும் பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ். இவங்களுடைய ஒரு திட்டம் தனுஷ். இந்த திட்டத்தில் ரெண்டு போலீஸ் ஆஃபீஸரை இவர்கள் தேடிட்டு இருக்கிற ஒரு தீவிரவாத குழுக்களில் போய் இணைய வைக்கிறாங்க. அங்கே போய் அவர்களோடவே இணைந்து அவர்களுடைய திட்டங்களை, அவர்களுடைய தலைவர்களை, அவர்களுடைய செயல்களை இவர்களுக்கு உளவு சொல்வதுதான் அவர்களுடைய வேலை. இதற்காக அந்த ரெண்டு பேரை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போய் சேர்ந்து அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றத இவங்களுக்கு துப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. துப்பு கொடுத்து கொண்டிருக்கும் இரண்டு போலீஸ் ஆஃபீஸர்ல ஒருத்தர் மாட்டிக்கிட்டு அவரை அந்த தீவிரவாதிகள் கொன்னுடுறாங்க. இன்னொருத்தர் துப்பு கொடுக்குறாரு. அவர் கொடுத்த ஒரு முக்கிய தகவலி தகவலின்படி ஒரு முக்கியமான நபரை கைது செய்கிறாங்க. அவர் பேர் தான் பத்ரா. கொஞ்ச நாள்ல தெரிய வருது அவர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவர்னு. அதனால அவரை ரொம்ப தீவிரமா கமல் விசாரிக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட இருந்து எந்த பெரிய பதிலும் இவங்களுக்கு கிடைக்கல. மாறாக அவருக்கு பெரிய செல்வாக்கு போலீஸ்கிட்டையும் இருக்கு. பெரிய பெரிய ஆள்கள்லாம் அவங்களுக்கு பயத்தினால உதவி செய்துட்டு இருக்காங்க, இல்லை பணத்தினால உதவி செய்துட்டு இருக்காங்க. அதனால கமலுடைய மனைவி குழந்தைகளையே அவங்க ட்ராப் பண்ணி இவரை தனக்கு சாதகமாக சில வேலைகள் செய்ய வைக்கிறாங்க, செய்ய சொல்றாங்க. கைதியா இருக்கிற பத்ராவை விடுவிக்கணும்னுட்டு கமலுக்கு மிரட்டல் வருது. அவருடைய மனைவியையும் குழந்தையும் இல்லைன்னா கொன்னுடுவோம் அப்படின்ற ஒரு மிரட்டலின் பேர்ல கமல் இதற்கு சம்மதிச்சு பத்ராவை வெளியே விடுறார். பிறகு பத்ரா இரண்டு நபர்களை கமல் வீட்டிலேயே தங்கும்படி செய்து அவருடைய ஆட்களை கமலை பயத்திலேயே வச்சிருக்காரு. கமலை தன்னை வந்து பார்க்கும்படி சொல்றாரு. அதன் பேர்ல கமல் ஒரு இடத்துக்கு போய் பத்ராவை சந்திக்கிறார். ஆனா அந்த இடம் எங்க இருக்குன்னுட்டு கமலுக்கு தெரியாத அளவுக்கு அவர் முகத்தை மூடி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க அவர் போகும்போது அவரை பின்தொடர்றார் அவருடைய சக போலீஸ் அதிகாரி நண்பர் அர்ஜுன். அவரும் அங்க போன பிறகு பிடிபடுறாரு. இருவரையும் உட்கார வச்சு பத்ரா விசாரிக்கிறாரு. அப்ப இந்த ஆப்ரேஷன்ஸ்க்கெலாம் யார் ஹெட் அப்படின்னு கேட்குறாரு. வேற வழி இல்லாம பயத்தால, இல்லைன்னா கரெக்டாக சொல்லலைன்னா கமலுடைய குடும்பத்தினரை கொன்னுடுவோம் அப்படின்னு பயமுறுத்துறதுனால நான் தான் ஹெட் அப்படின்ற உண்மையை அர்ஜுன் ஒத்துக்கிறாரு. அதனால கமலை விடுவிச்சுட்டு அர்ஜுனை மிரட்டி, யாரு தனுஷ், ஏன்னா தனுஷ்னு ஒரு ஆள் உள்ள பூந்துட்டான், நம்ம குழுவில் இருக்கிறான், அவன் உளவு சொல்றான்ற செய்தி பத்ராக்கு தெரியும். அதனால தனுஷ் யாரு அப்படின்னுட்டு அர்ஜுனை பயங்கரமா அடிச்சு உதச்சி மிரட்டி விசாரிக்கிறாங்க. ஆனா அவர் சொல்ல மறுக்கிறார். அந்த ஆத்திரத்துல அர்ஜுனை கொன்னுடுறாங்க. அடுத்தபடியா கமலையும் அவங்க இடத்துக்கு வரவழைச்சு இந்த தனுஷ் என்ற உளவாளி யார் அப்படின்னுட்டு அடிச்சு உதச்சி சித்திரவதை செய்து கேட்கிறான் பத்ரா என்ற பத்ரி. அதாவது தெலுங்குல பத்ரா, தமிழ்ல பத்ரி, அதுதான் நாசர். ஆனா கமல் அதை சொல்ல மறுக்கிறாரு. இடையில தெரியாதனமா அந்த தனுஷ் என்ற உளவாளிய பார்த்துடுறாரு. இதை கவனிச்ச பத்ரி, இவன் தான் தனுஷா, சொல்லு சொல்லு அப்படின்னு கமலை பார்த்து கேட்கிறாரு. ஆனா கமல் இவன் இல்லை அப்படின்னு சொன்னதுனால இன்னும் அவருடைய அந்த சந்தேகம் வலுப்பெறுது. அதனால இவன் தான் தனுஷ்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவனை நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்றதுனால வேற வழி இல்லாம அந்த பத்ரியை தாக்குறாரு கமல். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. சண்டையின் முடிவுல அந்த பத்ரி கொல்லப்படுறார். உடனே கமல் அந்த தனுஷ் என்ற உளவாளி கிட்ட, நீ என்ன இப்ப சுட்டுட்டீன்னா உன் மேல பெரிய நம்பிக்கை ஏற்படும், இந்த இயக்கத்துக்கு ஒரு நீ ஒரு முக்கியமான புள்ளியா மாறிடுவ, அதனால நீ எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கு பெற முடியும், அவங்களுடைய எல்லா உண்மைகளும் உனக்கு தெரிய வரும், அது நம்ம டிபார்ட்மெண்ட்க்கு ரொம்ப உதவியா இருக்கும், இந்த ஃபுல் நெட்வொர்க்கையும் நம்ம பிடிக்கிறதுக்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்கும், அதனால நீ என்னை கொன்னுடு அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்பாரு, நிர்பந்திப்பார், ஆர்டர் அப்படின்னுட்டு மிரட்டுவார் அந்த உளவாளி போலீஸ் ஆஃபீஸரை. வேறு வழி இல்லாமல் அவர் கமலை சுட்டு வீழ்த்திடுவார். இந்த action thriller starting to end ரொம்ப த்ரில்லிங்காக ரொம்ப விறுவிறுப்போட போகிற ஒரு சிறந்த படம். இந்த படத்தினுடைய சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, டால்பி சரவுண்ட் ஸ்டீரியோ இந்த படத்தில் தான் முதல் முதலில் இந்தியாவிற்குள் வந்தது. அதனால் இந்த படம் பார்க்கும்போது ஒரு புது விதமான ஒரு நுணுக்கமான ஒலி நம்மளால் உணர முடியும். அது ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்தது எங்களுக்கு அப்போ திரையில் இந்த படம் பார்க்கும்பொழுது. இரண்டாவது, இந்த படத்திற்கான மேக்கப் ஒப்பனை. அர்ஜுனும் கமலும் அந்த பத்ரியுடைய இடத்துக்கு போன பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் சித்திரவதை செய்யப்பட்டு தாக்கப்பட்டு அவர்கள் முகத்தை காமிப்பார்கள். அது மிகவும் பிரமிப்பாக இருக்கும். அந்த முகம் சிதைந்து போய் பலமான தாக்குதலுக்கு உள்ளான அந்த முகத்தை அப்படியே தத்ரூபமாக காட்டியிருப்பார்கள். அர்ஜுனுடைய முகமும் அப்படித்தான் இருக்கும். அதைவிட பல மடங்கு கமலுடைய முகம் சிதைக்கப்பட்டிருக்கும். இமைகள் எல்லாம் வீங்கி, மூக்கெல்லாம் ஒரு பக்கமாக நகர்ந்து, பல் உடைந்து, உதடு வீங்கி என்று அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேக்கப். அந்த காலகட்டத்திலேயே ஃபாரின் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து அந்த ஒப்பனை செய்தார்கள். அடுத்தது, பாடல்கள் இல்லாத விறுவிறுப்பான திரைக்கதை மற்றும் வசனம். அந்த காலத்துலலாம் இளையராஜாவுடைய ஐந்து பாடல்கள் இருந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் தான் எல்லாருமே படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த படத்தில் ஒரு பாடல்கள் கூட கிடையாது. இருப்பினும் படம் மிக சுவாரஸ்யமாக நகரும். அதே போல் வசனங்கள் பல இடங்களில் இந்த படத்தில் உள்ள வசனங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுல ஒரு ஃபேமஸ் வசனம், வீரம்னா என்னன்னு தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது அப்படின்னுட்டு கமல் சொல்லுவார். அது ஒரு விதத்துல கரெக்டு தானே. அடுத்து இந்த படத்தில் வரும் ஆக்ஷன் அண்ட் ஸ்டண்ட் சீன்ஸ் ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். ஏன்னா அதனுடைய அந்த ஒலி சவுண்ட் மிக்சிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணி அதை அந்த ஆக்ஷனை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் பி சி ஸ்ரீராம் அவ்வளோ அழகாக ஆங்கிள்ஸ்லாம் செட் பண்ணி அதை அந்த சீன்ஸை ஒரு புது கோணத்தில் காமிச்சிருப்பார். அதே மாதிரி டால்பி சரவுண்ட் ஸ்டீரியோவில் அந்த ஒலி கேட்பதற்கு மிக இயல்பாக இருந்தது. அதனால் எல்லா ஸ்டன்ட்ஸ் சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா பிரமிப்பாக இருந்தது. அதே போல் எல்லாருடைய நடிப்பு, கமல், அர்ஜுன், கௌதமி, கே விஸ்வநாத் என்று எல்லாருடைய நட நடிப்பும் மிக இயல்பாக அருமையாக இருக்கும் இந்த படத்தில். இந்த படம் பெஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜ் ஃபிலிம் என்ற கேட்டகரிக்காக ஆஸ்கர் விருதிற்கு இந்தியாவிலிருந்து பரிந்துரைக்கப்பட்ட படம். இந்த படத்தில் கமல்ஹாசன் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்ட் வழங்கப்பட்டது. தவறாமல் பாருங்கள். இந்த படங்கள் உங்களை பிரமிப்பூட்டும், ஆச்சரியப்படுத்தும். அவ்வளவு அழகான, சுவாரஸ்யமான, சிறப்பான படங்கள் இவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கும் இந்த படம் பிடிக்குமா இல்லையா, ஏன் பிடித்திருந்தது என்பதை நீங்கள் இந்த படங்களை பார்த்திருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் இதுவரை கொடுத்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றி.